நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு கஷ்டத்தை காட்டக்கூடாது. ஆனா வந்த பாடுகள், நம்ம ரட்சிக்கப்பட்ட விதங்கள், நம்ம வளர்ந்த விதங்கள், நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி வளர்க்க வேண்டும் பிள்ளைகளுக்கு. அல்லேலூயா. பிள்ளைகளுக்கு நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்ல ட்ரெஸ் வாங்கி தரணும், நல்ல கார்ல கூட்டு போகலாம், பிளைட்ல கூட்டு போகலாம், நல்ல கஷ்டத்தை காட்டவே கூடாது. ஆனா நாம் வந்த பாதைகள், நம்ம ரட்சிக்கப்பட்ட விதங்கள், நம்மளுடைய சாட்சிகள், நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பாடுறதுக்கு சம்பாதிக்கிற காரியங்கள், அல்லேலூயா, அவர் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்க கஷ்டப்படுற உங்க பிள்ளைகள் புரிந்து கொள்ள, எந்த தொழில் செஞ்சாலும் உங்க பிள்ளைகளுக்கு ஆனா இந்த எவ்வளவு கஷ்டமா கர்த்தரை நம்மளை எப்படி ஆசீர்வதிக்கான்னு சொல்லி தர வேண்டும். பிள்ளைகளுக்கு ஒரு நாள் நீங்கள் கஷ்டத்தை காட்டாதீங்க. ஆனால் கஷ்டத்தை சொல்லி வளர்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படி வளர்க்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு நீங்க எது வாங்கி தரீங்களோ இல்லையோ, நல்ல ஒரு வேதத்தை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை படிக்க வைங்க, மனப்பாடம் பண்ண வைங்க, அதுபடி நடக்க வைங்க. கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிள்ளைகளுக்கும் நம்ம மூலியமாக மற்றவர்களுக்கும் சொல்லி அதன்படி நடக்கும் பொழுது அவரிடத்தில் அன்பு.